பிடியதன் உருவமே குலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவருடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே. பந்த மகற்றும் அனந்தகுணப்பரப்பன் எவன்பால் உதிக்குமோ, எந்த உலகம் எவனிடத்தில் ஈன்றிருந்து கறக்குமோ, சந்தமறை ஆகமங்கள் அனைத்தும் எவன்பால் தகவருமோ, அந்த இறையாம் கணபதியை அன்புகூரத் தொழுகின்றோம். அல்லல் என்னும் மாசறுத்தாட்கொள்ளும் தெய்வமே, ஐயனே அப்பனே என் சுவாமிநாதனே நடராஜனே என் சுவாமி நடனபதியே. தில்லை நகர்வாழ் அதிபதி ஜனகாதிபதி துதிப்பதி அன்பில் புரை சிவகாமி உடனுரை நடனபதியே. ஈசனே சிவகாமி நேசனே. கூத்தப்பெருமானே, கோடான கோடி இவ்வுலகி இயக்குகின்ற உங்களால் நாங்கள் இயங்குகின்ற உன் திருவடி தாமரையை தொழுது இன்று நிகழும் மங்களகரமான குரோதி ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 17ஆம் நாள் புதன்கிழமையும் ஏகாதசி திதியும் அனுச நட்சத்திரமும் சித்தயோகமும் கூடிய சுபயோக சுபதினத்தில் நம்ம எல்லாம் காத்து ரட்சிக்கின்ற நம்மை பாதுகாக்கின்ற ஆயிரம் கண்ணுடையாளுடைய அந்த ஆடி மாத சிறப்பு, ஆடி மாதத்தினுடைய 12 ராசிக்குரிய பலன்கள், இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை யோக பலன்கள் பற்றி 3 பிரிவாக, முதல்ல இந்த மாதத்தினுடைய சிறப்புகள் ஒரு பகுதியாகவும், அடுத்தது இந்த ஆடி மாதத்தில் 12 ராசிக்குரிய பலன்களை பற்றி இரண்டாவது சிறப்புகளாகவும், மூன்றாவதாக இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசைக்கு மட்டும் ஏன் இவ்வளவு சிறப்பு என்பதை பற்றியும், பல அறிஞர், பல பெரியவர்கள், பெரிய சான்றோர்களெல்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த நாயேனும் கடைக்கோடியிலிருந்து இந்த அடியேனும் அடியேனுக்கு தெரிந்தவற்றை உண்மையோடு உறக்கச் சொல்வதற்கு Golden Sands Bakthi நிர்வாகத்திற்கும் என் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்து கொண்டு உங்களோடு இந்த ஆடி மாதத்திற்குரிய பதிவுகளை பதிவு செய்ய காத்திருக்கின்றேன். நேயர் பெருமக்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுவரையும் செய்தமைக்கு இதோடு எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த எங்கள் Golden Sands Bakthi நிர்வாகத்திற்கு அவர்களுடைய ஊக்கமும் ஆக்கமும் நீடூழி வாழ்வதற்கும் அதற்கு அடிப்படையாக இருக்கின்ற என் கண்மணி நேயர் பெருமக்களுக்கு பணிவான வணக்கமும் வாழ்த்துக்களும் ஆசீர்வாதத்தையும் உரித்தாக்குகின்றேன். பொதுவாக தமிழ் மாதம் 12. இந்த தமிழ் மாதம் 12இல் பல சிறப்புகளை கொண்டது. தமிழ் மொழிக்கும் தமிழ் பண்பாடு கலாச்சாரம் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது நமது தமிழ் மாதங்கள். அந்த வகையில் சித்திரை டு பங்குனி வரை 12 மாதங்களில் ஆனி மறைந்து அல்லது ஆனி முடிந்து ஆடி பிறந்ததும் கண் மலரும். சமயபுரத்தால் அம்மனின் அருள் மழையால் மண் குளிரும். அப்ப நம்ம மனமும் குளிரும். உங்களுக்கு தெரியும் எல்லாமே. மாரியே மாறி அல்லால் ஒரு காரியம் அல்ல. மழை இல்லாவிட்டால் உலகில் எவ்வுயிரும் வாழாது. நீரின்றி அமையாது உலகு என்பார்கள். மண் வளம் மழை வளம் இருந்தால்தான் மேற்படி மண் வளமும் பயிர் வளமும் செழிக்கும். பயிர் வளம் செழித்தால் தான் நாடு சிறக்கும். உலக மக்கள் உயிரினம் உன்னதமான நிலையை, உயர்ந்த நிலையை, உயர்ந்த வாழ்க்கையை வாழ முடியும். எனவேதான் மழை வர வேண்டுமானால் மாரியம்மனை வழிபாடு செய்கின்றோம். அப்ப மாரியம்மனை வழிபாடு செய்கின்றோம். அந்த மாரியம்மனை வழிபாடுவதற்கு உரிய உகந்த நேரம்னு ஒன்று இல்லைங்களா? அதற்குரிய மாதம் எந்த மாதம்?
நமக்கு தெரியும், உத்தராயணம் தமிழுடைய ஒரு வருஷ ஆண்டுல தமிழ் உத்தராயணம், தட்சணாயனம் என்ற இரண்டு அயனங்கள் இருக்கின்றன. இந்த இரண்டு அயனங்களில் உத்தராயணம் முடிய போகும்போதும் ஜோதிடத்துறையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா உத்தராயணம் முடிய போகிறதும் அந்த மகர ராசி தான். அந்த மகர ராசி 10வது ராசி காலபுருஷனுக்கு. அது மட்டுமல்ல, அங்கே நீரின் தன்மைக்கு உரிய ராசி தான். அதே போல் ஜோதிடத்துறையில் கடக ராசியும் நீரின் முழுக்க முழுக்க நீருக்கு உட்பட்டது. அப்போ கடகராசி நீருக்கு உட்பட்டது மட்டுமல்ல, அதுவும் சரராசி தான். நெருப்பு, நிலம், காற்று, நீர், ஆகாயம் என்ற பஞ்சபூதங்கள் இருக்கின்றது. அது மட்டுமல்ல, சரம் ஸ்திரம் உபயம், சரம் ஸ்திரம் உபயம், சரம் ஸ்திரம் உபயம். ஒரு மனிதனுடைய குணத்தை சொல்வதற்கு சரராசியை பார், ஒரு மனிதனுடைய தன்மையை புரிந்து கொள்வதற்கு சிரராசியை பார், ஒரு மனிதனுக்கு திருமண நோக்கங்கள் வருவதற்கு உபயராசியை பார். எடுத்தோன்னு எவ்வளவு கலியுகமாக இருந்தாலும் எவ்வளவு வேகமான உலகத்தில் என் பொண்ணுக்கு எந்த திசையிலிருந்து மாப்பிள்ளை வரும், என் பையனுக்கு எந்த திசையிலேருந்து பொண்ணு வரும், அதைத்தான் முதல்ல கேட்பாங்க, ப்ரிடிக்ஷனை கேட்க மாட்டாங்க. அதுக்கு தான் சரராசி, சிரராசி, உபயராசியை ஜோதிடர்கள் பயன்படுத்துகின்றோம். அப்போ சப்ஜெக்டுக்கு வாங்க. அப்போ அந்த வகையில் வரும்போது இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த மாதம் தமிழ் மாதம். தமிழ் மாதம்ங்கிறது காலபுருஷனுக்கு சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி தான். இந்த ஆடினாலே மதிப்புக்குரியது, மதிப்புக்குரியது, மரியாதைக்குரியது, வணக்கத்துக்குரியது, வாழ்த்துக்குரியது மட்டுமல்ல, கற்பனைக்கு எட்டாதது. ஒரு தாயினுடைய கற்பச்சல் முடியுதுன்னு வைங்களே, ஒரு தாயினுடைய இடம் எப்படி இருக்கும் நமக்கு? அன்பால் பரிசீலனைப்பட்டிருக்கும். அப்போ அந்த அன்பால் இருக்கும்போது அந்த ஆடி மாதம் என்ன செய்யுது நமக்கு? ரெண்டு ராயணம் சொன்னேன், உத்தராயணம், தட்சணாயனம். இப்போ உத்தராயணம் முடிஞ்சு 6 மாதம் கழித்து நமக்கு தட்சணாயனம் வருது. இந்த உத்தராயணத்தில் தான் அருள்மிகு கூத்த பெருமானுக்கு சாயரட்சை என்ற நடராஜ பெருமானுடைய ஆணி திருமஞ்சனம் நடக்குது. அந்த ஆணி திருமஞ்சனத்தோட சாயரட்சை முடிஞ்சிருது. ஏன்னா சித்திரையில் வெயில், சித்திரை உச்சம், சித்திரை வைகாசி உச்சம். அந்த உச்சத்தினுடைய தன்மை குறைந்து ஆணி மாசத்துல சாயரட்சையில் தேவர்களுக்கு பூஜை நடக்குது. அதே 6 மாதத்தில் ஒரு நாளைக்கு 6 கால பூஜை நமது கோயிலில், திருக்கோயிலில் நடக்குது. அப்போ திருக்கோயிலில் நடக்கும்போது சாயரட்ச பூஜை எங்கே நடக்குதுன்னு தெரியுங்களா? திருவாரூரில் கமலாலயம். இன்றைக்கும் பாருங்க, சாயரட்சை பூஜை குறைஞ்சது 10,000 பேர் இருப்பாங்க இங்கே. உங்களுக்கு நான் ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கிறேன். அந்த 6 கால பூஜைனா முதல் பூஜை ராமேஸ்வரம், இரண்டாம் காலம் மதுரை, உச்சிக்கால பூஜை திருவானைக்கால், சாயரட்சை 5 திருவாரூர், 6 அர்த்தஜாமம் பள்ளியறை சிதம்பரம். பார்த்தீங்களா? இதில் உங்களுக்கு சாயரட்சையை பற்றி தான் இப்போ நம்ம பேசுகிறோம். இப்போ சாயரட்சையும் நமக்கு முடிஞ்சிருச்சு. இப்போ அதுக்கு அடுத்தது எதுன்னு இரவு. அப்போ அந்த இரவு பூஜை வரும்போது தான் நமக்கு அந்த ஆடி மாதம் உள்ளே என்ட்ரு ஆகுது. அப்போ உள்ளே ஆகும்போது கடகம்ங்கிறது 4, காலபுருஷனுக்கு தாயினுடைய இடம். அப்போ காலபுருஷனுக்கே தாயினுடைய இடமா இருக்கும்போது அதுதானே அம்பிகைக்கே உரிய இடம். அதுதான் ஆத்தாளை எங்கள் அபிராமி வள்ளியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பு நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கயற்கண் பாசாங் குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாலே முக்கணியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லை. தாயின் வடிவம், தாயின் தத்துவம், தாயின் தனித்துவம், தாயின் பாசமும் நேசமும் அன்பும் பரிவும் கொண்ட கடகராசி தட்சணாயனத்தில் ஆரம்பிக்குது. மற்றைய மாதங்களை விட இந்த 2 அயனமும் தான் மிக சிறப்பானது. அது ஜோதிடத்துக்கே உரிவானது. அப்போ ஆடி மாதம் மகரம், ஆடி மாதம் சரராசி, உத்தராயணம் என்பது தை மாதம் சரராசி. பார்த்தீங்களா எவ்வளோ சிறப்பு பார்த்தீங்களா? அடுத்து வாங்க, இப்போ உங்களுக்கு அதை சொல்லியாச்சு. அடுத்து இந்த ஆடி மாதத்தில் பாருங்க நமக்கு என்னென்ன சிறப்பு இருக்குன்னு பாருங்க. முதல்லே ஆடின்னு சொன்னாலே ஒரு கணவன் மனைவி புதுமண தம்பதிக்கு ஆடி தலை ஆடி பார்த்தீங்களா? தலையாடியை நம்ம கும்பிடுறோம். அதுக்கு இரண்டாவதாக ஆடி வெள்ளியை கும்பிடுறோம். அதுக்கடுத்தது ஆடி செவ்வாயை கும்பிடுகின்றோம். அதுக்கடுத்தது ஆடி கிருத்திகையை வழிபடுகின்றோம். அடுத்து ஆடி 18ஆம் பெருக்கு, அடுத்தது ஆடி அமாவாசை, அடுத்தது ஆடி மாத குரு பூர்ணிமா பூஜை, அடுத்தது ஆடி பூரம் ஆண்டாள் அவதார தினம், அடுத்தது அம்பாள் வரலட்சுமி நோன்பு, அடுத்தது ஆடி மாதம் கருட பஞ்சமி நாக பஞ்சமி. இதை விட இன்னும் என்ன சிறப்பு வேணும்? இதை விட இன்னும் என்ன சிறப்பு வேணும் இந்த ஆடி மாதத்திற்கு? அதே ஆடி மாத சிறப்பில் ஒரு முக்கியமானது இருக்குது. இந்த ஆடி பூர நட்சத்திரம் வருது பார்த்தீங்களா? இந்த ஆடி பூரம் மகம் பூரம், அந்த ஆடி பூர நட்சத்திரத்துக்கு தான் அன்னை உமையவள் ருதுவாக்கப்படுகிறாள் என்று முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதற்குரிய சடங்குகளையும் செய்கிறாங்க. அருள்மிகு திருநெல்வேலியில் தாமிரபரணியில் வீட்டிருக்கின்ற அன்னை, தாமிர சபையில் இருக்கின்ற நெல்லையப்பர், காந்திமதி சமேதா இருக்கக்கூடிய நெல்லையப்பருடைய துணைவியார் தேவிக்கு எப்படி வளைகாப்பு நடத்துகின்றார்களோ அதே மாதிரி ஆடிப்பூரணிக்கு அனைத்து தெய்வங்களுக்கும் அனைத்து அம்பிகைகளுக்கும் அன்னைக்கு ருது வழிபாடு செய்கின்றார்கள். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஆடி மாதத்தில் பல முக்கிய, நீங்கள் எத்தனை சிவனை கும்பிட்டாலும் பெருமாளை கும்பிட்டாலும் வீரபத்திரரை கும்பிட்டாலும் அகோர வீரபத்திரரை கும்பிட்டாலும் ஆஞ்சநேயரை கும்பிட்டாலும் முழு முதற் கடவுளாகிய விநாயகப் பெருமானை கும்பிட்டாலும் முதல்ல கும்பிடுறது குலதெய்வம். இந்த குலதெய்வம் தான் நம்மளோட கூட இருக்கிறது. இந்த குலதெய்வம் நம்மளோட கூட வருவது. மற்றபடி எல்லாமே நம்மளோட இருக்கக்கூடியது. ஒரு 2 பாயிண்ட் இந்த ஆடிக்கு மைனஸாக இருக்கிறது. உங்களுக்கு மைனஸ் இல்லை, அதை நம்ம எடுத்துக்கிறல. மைனஸ்ன்னு சொல்கிறத விட அதை நம்ம எடுத்துக்கிறல. என்ன பாயிண்ட்டு? ஆடி மாதம் கரு கூடினால் சித்திரை மாதம் குழந்தை பிறக்கும்னு எல்லாருமே பயப்படுறாங்க. ஆனால் தயவு செய்து சித்திரை மாதத்தில் குழந்தை பிறப்பது முதல்ல ஐஏஎஸ்ஸாக வருவாங்க. சித்திரை மாதத்தில் குழந்தை பிறப்பது அம்பாஸ்டாக வருவாங்க. சித்திரை மாதத்தில் குழந்தை பிறக்கிறது பாருங்க, அந்த குழந்தைக்கு அறிவு அதிகமாக இருக்கும், ஆணவமும் அதிகமாக இருக்கும், ஆராய்ச்சி அறிவும் அதிகமாக இருக்கும், நிர்வாகத்திறன் 100க்கு 1000% இருக்கும். அரசியல் சாசனத்தை எழுதுவதற்கு சித்திரை மாதம் பிறக்கணும். அரசியல பெரிய தலைவராக வருவதற்கு சித்திரை மாதம் பிறக்கணும். ஏன்னா அரசியலுக்கு உரிய உச்சத்துக்கு உரிய சூரியனுடைய மாதம் சித்திரை. அதில் ஆவணியில் லக்கணமாக இருக்கணும், சிம்ம லக்கணமாக இருக்கணும். சிம்ம லக்கணத்துக்கு சித்திரை உச்சமாக இருக்கணும். எப்படி இருக்கும்? அப்போ சித்திரையில் குழந்தை பிறக்கிறதுனால அடியனை பொறுத்தவரை தவறு அல்ல. மற்ற ஒரு சின்ன மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, ராவணன் வந்து ராமரோட போர் பிறந்தது இந்த ஆடி மாதம்னு சொல்லுவாங்க. அதனால நல்ல காரியங்கள்லாம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எல்லாம் நன்மைக்கு தானே அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ ஆடி மாதம் நமக்கு தெரிஞ்சுக்கிருச்சு. இப்போ ஆடி மாதத்தில் இன்னும் ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்ன பாயிண்ட் இருக்குதுன்னா, ஜோதிடத்துறையில் ஆடி மாதங்கிறது கடகராசிக்கு உட்பட்டது. ஆடி மாதங்கிறது கடகராசிக்கு காலபுருஷருக்கும் 4வது ராசி. அப்போ கடகராசிக்கு 4வது ராசியாக இருக்கும்போது அதனுடைய யோகாதிபதி யாரு? செவ்வாய். லக்னாதிபதி யாரு? சந்திரன். இப்போ நம்ம சந்திரனை பற்றி தான் நம்ம பேசுகிறோம். ஆடி மாதத்தில் அம்பாளை பற்றி தான் பேசுகிறோம். ஆடி மாதம் தாயை பற்றி நம்ம பேசுகிறோம். அப்போ தாயை பற்றி பேசும்போது அந்த தாய்க்கு யோகத்தை பற்றி சொல்லணும் இல்லையா?
அப்போ தாயத்தினுடைய யோகத்தை சொல்லும்போது கடகராசிக்கு 5க்கும் 10க்குரியவர் செவ்வாய். அப்போ 5ஆம் இடம்ங்கிறது பூர்வ புண்ணியம், 5ஆம் இடம்ங்கிறது புத்திரஸ்தானம், 5ஆம் இடம்ங்கிறது கேள்விக்குரியது, 5ஆம் இடம்ங்கிறது கர்மத்துக்குரியது, 5ஆம் இடம்ங்கிறது பூர்வ புண்ணியத்துக்குரியது, 5ஆம் இடம்ங்கிறது காதலுக்குரியது, 5ஆம் இடம்ங்கிறது ஆய கலைக்கும் உரியது. அப்போ யோகாதிபதி எப்படி இருக்கணும்? 6 8 மறைஞ்சிடக்கூடாது, 6 8 மறைஞ்சிடக்கூடாது, நீச்சத்தில் போயிடக்கூடாது. செவ்வாய் கடகத்தில் நீச்சத்தில் போயிடக்கூடாது. அப்படிப்பட்ட செவ்வாய் 5ஆம் இடம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இதை விட இன்னொரு சிறப்பு என்ன தெரியுங்களா? அதுக்கடுத்தது மேசத்தில் 10. அப்போ மேசத்தில் 10 ஒரு மனிதனுக்கு என்ன முக்கியம்? புருஷ லட்சணம், உத்தியோகம். புருஷ லட்சணம், உத்தியோகம். அப்போ அந்த கடகராசிக்கு உரியவன் எப்படிப்பட்டவனாக இருக்கணும்? உத்தியோகத்தில் கெட்டிக்காரனாக இருக்கணும். எப்படிப்பட்ட உத்தியோகத்தில் கெட்டிக்காரனாக இருக்கணும்? வெளி வாழ்க்கை, வெளிநாடு, ஜலம். இவ்வளவு விளக்கம் சொல்லணும் இந்த மாசத்துக்கு. வெளிநாடு வாழ்க்கை, வெளிநாடு, கற்பனை திறன், ஆராய்ச்சி அறிவு, அரசியல் ஞானி கடகராசிக்காரங்க. எழுதக்கூடியது, எழுத்துக்களுடைய வடிவத்தை கொடுப்பது கடகராசி. அப்ப தொழிலுக்கு உரியது செவ்வாய், மேசத்துல செவ்வாய். அப்ப 10க்குரிய செவ்வாய் மகரத்துல இருந்தா எப்படி இருக்கும்? யாரும் அடிக்க முடியாது. அவங்க தான் டாக்டர், அவங்க தான் டிஎஸ்பி, அவங்க தான் எஸ்பி கேடர், அவங்க தான் டிஃபென்ஸு, அவங்க தான் பெரிய பெரிய ஆட்களாக வருவாங்க. இதுவும் இந்த கடகத்துக்கு உட்பட்டது. கல்யாணமே ஆகலை, அதுக்கும் பாருங்க கொடுத்துருக்காங்க. ஆடி செவ்வாய் தேடி குழி, அரைத்த மஞ்சளை தேய்த்து குழி. கும்பராசிங்க, என் பொண்ணு சதய நட்சத்திரம் கும்பராசி, 37 வயசு, டாக்டராக இருக்கிறா, ஜிஹெச்சில் நல்லா ஹெச்ஓடி அளவுக்கு வந்துட்டு இருக்கா. கல்யாணம் ஆகலை ஐயா, கல்யாணம் ஆகலை சுவாமி. உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். அடியேன் சொல்றதெல்லாம் பொதுவான காரணங்கள். உங்கள் ஜனன ஜாதகத்தில் செவ்வாய் எங்கே இருக்காரு? கடக லக்கணமா, மேச லக்கணமா, விருச்சக லக்கணமா? அப்போ உங்கள் செவ்வாய் ஆட்சி உச்சமா? உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவன் எங்கே இருக்கார்? சந்திரன் எங்கே இருக்காரு? இல்லை உங்களுடைய சூரிய பகவான் எங்கே இருக்காரு? இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டு அடுத்து ஆடி செவ்வாய் நல்லா அரைச்ச மஞ்சளை தேய்ச்சி, அதாவது பெண்ணாக இருந்தால் ஒரு நாள் கூட தவறாமல் செவ்வாய் ஒரு நாள் கூட செவ்வாய்க்கிழமை மாற்றக்கூடாது.
செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஆடி மாதம் வரக்கூடிய ஒரு செவ்வாயை கூட விடாதீங்க. 9 விளக்கு போடுங்க, நெய் தீபம் போடுங்க, வாழைத்தண்டுலையும் பஞ்சுத்திரிலையும் போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வரன் வந்தே தீரும். காலையில் 6 to 7 செவ்வாய் ஓரையில் இந்த செவ்வாய் அரைச்ச மஞ்சளை தேய்த்து குளிங்க. ஆடிக்காற்றில் அம்மி நகரும். பார்த்தீங்களா? ஆடிக்காற்றில் அம்மி நகரும். அம்மியும் குளவியும் ஆகாயத்தில் பறந்தபோது இலவம் பஞ்சு என்னங்க செய்யும்? இதெல்லாம் இந்த உதாரணங்கள். அப்போ நம்ம எவ்வளவு எச்சரிக்கையாக இருக்கணும். என்ன எச்சரிக்கையாக இருக்கணும்? கொஞ்சம் ஆடி மாதம் காற்றடிக்கும். அந்த ஆடி மாதம் தொற்று நோய்கள் வரும். அப்போ அந்த தொற்று நோய்கள் வரும்போது நம்ம என்ன செய்யணும்? அம்பிகை வழிபாடு, அம்பிகை வழிபாடு. ஆடி செவ்வாய் நாடி பிழைத்தால், நாடி பிடித்தால் தேடிய கணவன் ஓடி ஓடி வருவான். இவ்வளவு சிறப்பு மிக்க ஆடி மாதம் அம்மன் வழிபாடு நமது குலத்தையும் குல தெய்வத்தையும் கூடவே இருந்து வருவது மகா சிறப்பு. அப்போ இந்த ஆடியில் இப்போ நம்ம ஆடி சிறப்பு சொல்லியாச்சு. அதுக்கு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க வீட்டில்? அது ஒரு கேள்வி இருக்குதுல்ல. அப்போ நேயர்களுக்கு ஒவ்வொரு தலை வந்துருச்சு, மொதல் மாதம் வந்துருச்சு, ஆடி முதல் தேதி வந்துருச்சு. தயவு செய்து ஆடி வெள்ளிக்கிழமை முதல் தேதியே நீங்கள் கும்பிடுங்க. இந்த தடவை புதன்கிழமை வருது, 3ஆம் நாள் வெள்ளி. ஆடி வெள்ளிக்கிழமை கண்டிப்பாக மஞ்சள் பிள்ளையார் மஞ்சள், உப்பு பிள்ளையார் உப்பு, பச்சை கற்பூரம் வைத்து வீட்டில் பிரார்த்தனை செய்து ஆறு, நதி, கடல் எல்லாத்துலேயும் போய் பிரார்த்தனை பண்ணுங்க. ஆனால் இப்போ எங்கேயுமே கிணறு இல்லை, எல்லாமே போர்வெல் போட்டாங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் உங்களுடைய பூஜை அறையில் வச்சுக்கோங்க. அப்போ பூஜை அறையில் என்னென்ன வைக்கணும்? எல்லாம் என்னென்ன தேவையோ அதுக்கு வேண்டியது மஞ்சள், குங்குமம், தேங்காய் பழம், மஞ்சள், குங்குமம், வெத்தலை பாக்கு, சாக்லேட்டு, தாளிச்சரடு ஒரு சில்வர் பாத்திரத்தில் வச்சுக்கோங்க, தாம்பூலம் வச்சுக்கோங்க. ஒரு 7 5 5 7 1 5 7 9 சுமங்கலியை கூப்பிடுங்க. உங்களுக்கு வேண்டிய சுமங்கலி பாடல்களை படிங்க. அந்த தீர்த்தத்துக்குரிய இந்த ஆடி மாதமே, இது ஆடி மாதம்னு அடியேன் ஐயா நமசிவாயம் சொல்கிறத விட இதுக்கு வந்து தீர்த்தவாரின்னு பேரும். இந்த மாதத்திற்கு பேரே தீர்த்தவாரி மாதம்னு தான் சொல்லணும். அப்போத்தான் இதுக்கு முழுக்க முழுக்க பொருந்தும். ஏன்னா எப்போ குளிக்கிறோமோ குளிக்கிறையோ இந்த தீர்த்தத்தில் இந்த ஆடி மாதத்தில் குளிக்கணும். தாலிச்சரடு சில்வர் தாம்பூலம் வைத்து தீர்க்க சுமங்கலி பூஜை செய்து அந்த தாலிச்சரடை கணவர் மூலம் போட்டுக்கோங்க.
இல்லைங்க என் கணவர் இல்லை, நான் வெளியூரில் இருக்கிறேன், வெளிநாட்டில் இருக்கிறேன், வெளி உலகத்தில் இருக்கிறேன். உங்கள் கணவருடைய அம்மா அப்பா, கணவருடைய பெரியவங்க, அவங்க சார்பாக யாராவது இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க மூலம் ஆசீர்வதித்து பெரியவங்கள்ட்ட அச்சதை பண்ணிக்கிட்டு அவங்க மூலம் போட்டுக்கிட்ட மிக சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் கண்டிப்பாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அம்மனுக்கு காப்பு சாத்தி வழிபடுவது மிக மிக முக்கியம். எல்லா காலமும் நம்மளை கூடி வராது. இந்த ஆடியும் இந்த செவ்வாய், ஆடி வெள்ளியும் ஆடி செவ்வாயும் கண்டிப்பாக பெண்ணுக்கு செவ்வாயும் ஆணுக்கு வெள்ளிக்கிழமையும் இதை கண்டிப்பாக செய்யுங்க. ஆணுக்கு வெள்ளிக்கிழமை, பெண்ணுக்கு செவ்வாய்க்கிழமை இந்த மங்களத்தை செய்யுங்க. கண்டிப்பாக ஆடி மாதம் முதல் தேதியிலிருந்து குலதெய்வ வழிபாடு, விநாயகர் வழிபாடு, காயத்ரி மந்திரம், விநாயகர் அகவல் மந்திரங்கள் கண்டிப்பாக ஒவ்வொரு ஆடி மாதம் பிறந்தவுடனே லலிதா சகஸ்ரநாமம் மறந்துடாதீங்க. நீங்கள் விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்கிறீங்களோ இல்லை எந்த ருத்ரம் சொல்கிறீங்களோ, ஆனால் ஆடி மாதத்தில் முதல் தேதியிலிருந்தே என்ன சொல்லணும், ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம், லலிதா திரிசதி, பவானி அஷ்டகம். நீங்கள் சுப்பிரமணிய அஷ்டகம், லிங்காஷ்டகம் படிக்கிறதெல்லாம் வேறு. இந்த மாதத்துக்கு மட்டும் பவானி அஷ்டகம், அதை மறந்துடாதீங்க. தயவுசெய்து பாராயணம் பண்ணிங்க. அதுக்கடுத்தது தீபம். எத்தனை தீபம் ஏற்றினாலும் நல்ல ஒரு சமுத்திரம் கல் உப்பு வாங்கிக்கோங்க. ஒரு பெரிய அகல் விளக்கு வாங்குங்க. அதில் தீபம், ஒரு தீபத்தை ஏற்றுங்க. அதில் உப்பு போடுங்க, பச்சை கற்பூரம் போடுங்க, காயின்ஸ் போடுங்க, தர்ப்பை போடுங்க, எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு தீபத்தை ஏற்றுங்க. ஒரு தீபத்தில் 2 திரி, 2 சுவாலை, 2 தீபம், 2 எரி மாதிரி வைங்க. 30 நாட்களுக்கு அணையாமல் அது எரியணுங்க. ஒரு நாள் கூட லலிதா திரிசதி, லலிதா சகஸ்ரநாமம்னா 1000, அது நீங்கள் சொல்ல முடியாது. ஏன்னா டைனிங் டேபிளே இல்லை. பாதி தோசை சாப்பிட்டு பாதி தோசை வச்சுட்டு போகிற கேஸ் இப்போ நம்மெல்லாம். ஒரு இட்லி தான் சாப்பிட்றோம், அதில் பாதி இட்லி தான் சாப்பிட்டு போயிடுவோம். அப்படி வேகமான உலகத்தில் ஒரு 2 திரி போட்டு அந்த விளக்கை ஏற்றுங்க. 30 நாட்கள் தீபம் அணையாமல் எரியணும். எந்த காரியம் நடக்கணுமோ அதை ரெஃபர் பண்ணி எஃப்ஐஆர் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும். அதில் மாற்று கருத்தெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். இதில் இன்னும் மிக முக்கியமான பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, சந்திரனுடைய தசாபுத்தியில் ரோகிணி, ஹஸ்தம், திருவோண நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க கண்டிப்பாக உங்களுக்கு இது ஒரு நல்ல சிறப்பான காலங்க. அது ஏழரை நடந்தாலும் அஷ்டம திசை நடந்தாலும் என்ன நடந்தாலும் சரி, ஜென்மச்சனி நடந்தாலும் எது நடந்தாலும் இந்த நட்சத்திரத்துக்கு உரியவங்களுக்கு இந்த மாதம், ஏன்னா கடகத்துக்கு உரிய இடம், அம்பிகைக்கு உரிய இடம், தாய்மைக்கு உரிய இடம். உங்கள் அம்மாவும் நல்லா பார்த்துக்கோங்க.
அப்படிப்பட்ட இடம் இந்த இடத்துல. அப்போ திருவோணம் ரோஹிணி அஸ்தத்தில் பிறந்தவங்களும் மிகப்பெரிய சந்தோஷத்தை அடைவீங்க. அது மட்டும் இல்லை, தானமாக கொடுக்கறது எலுமிச்சம்பழம் கொடுங்க, வெல்லம் கொடுங்க, அவல் கொடுங்க, மாதுளை கொடுங்க, நெல் கொடுங்க, தேங்காய் கொடுங்க, பசும்பால் கொடுங்க, கொஞ்சம் அன்னம் அரிசி கொடுங்க, நெல் கொடுங்க. நெல் சம்பந்தப்பட்டது, பால் சம்பந்தப்பட்டது, வெண்மை சம்பந்தப்பட்டது, சங்கு சம்பந்தப்பட்டது அத்தனையும் தானமாக கொடுத்தால் வீட்டில் தன்னாலே செல்வம் பெருகும். அடுத்து நெய்வேத்தியம். உங்கள் வீட்டில் என்ன இருக்குது? உங்கள் வீட்டில் 2 திராட்சை இருக்குதா? உங்கள் வீட்டில் 2 பேரிச்சம்பழம் இருக்குதா? உங்கள் வீட்டில் 2 கற்கண்டு இருக்குதா? இதை நீங்கள் நெய்வேத்தியம் வைங்க. அடுத்தது சக்கரை பொங்கல், பால் சாதம், பால் பாயாசம், வெள்ளை சம்பந்தப்பட்ட நைவேத்தியம், வெண்மையான சைவேத்தியம், தயிர், தயிர் சாதம், தேங்காய் சாதம், பார்த்தீங்களா, வெண்பொங்கல், எலுமிச்சை சாதம், புளி சாதம், சுண்டல், இந்த உங்களுக்கு என்ன தேவையோ இதுவும் செய்து வந்தால் நிச்சயமாக உங்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் மிக உங்களுக்கு என்ன தேவையோ அந்த நல்ல பலனை கொடுக்கும். இருந்தால் துவாதசி, இல்லை என்றால் ஏகாதசி, எங்களுக்கு பரதேசி. இருந்தால் துவாதசி. உங்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா என்ன செய்யணும்? தேங்காய் சாதம், வெண்பொங்கல், பால் பாயாசம், எலுமிச்சம்பழம், சக்கரை பொங்கல், புளி சாதம், என்னென்னமெல்லாம் செய்யுங்க, நெய்யிலே செய்யுங்க. நாங்கள் ஏகாதசி இருக்கிறோமே, அப்போ ஏகாதசியில் நாங்கள் என்ன பண்ண போகிறோம்? ஏகாதசியில் இருக்கிறவங்களுக்கு தான் திராட்சை, ஏகாதசியில் இருக்கிறவங்களுக்கு தான் கற்கண்டு. அதுதான் இருந்தால் துவாதசி, இல்லை என்றால் ஏகாதசி, எங்களை போல் ஆளுக்கு பரதேசி. இருந்தால் பொருள், இருந்தால் பணம், இருந்தால் வசதி, இருந்தால் வாய்ப்பு, இது எல்லாமே இருக்கிறவங்களுக்கு, அதாவது துவாதசிக்கு. தயவு செய்து இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய என்னால் முடிந்த முக்கியமான ஜோதிட சாஸ்திரத்தோட உங்களுடைய ஜாதகத்தை ஒட்டி இந்த பூஜை அம்பாளுக்கு வேண்டியதை ஒரு நாளும் மறந்துடாதீங்க. வேப்பிலையும் எலுமிச்சங்கனியும், ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுங்க, ஒரு விரலி மஞ்சள் எடுங்க. திருமணம் ஆகலையா, திருமண பாக்கியம் புத்திர பாக்கியம் தள்ளி போகுதா, தொழில் ரீதியாக தள்ளி போகுதா, அம்பாளுக்கு எந்த அம்பாள் இருந்தாலும் சரி, நீங்கள் கும்பிடக்கூடிய அம்பாள் எந்த அம்பாளாக இருந்தாலும் சரி, வாராகியாக இருந்தாலும் சரி, வைஷ்ணவி இருந்தாலும் சரி, சாமுண்டீஸ்வரி இருந்தாலும் சரி, அதை பற்றி உங்களுக்கு பின்னாடி வரும்.
நேயர்களுக்காக ஒரு சிறப்பானது, எந்த அம்பிகையாக இருந்தாலும் சரி, முதல்ல ஒரு விரலி மஞ்சள், அடுத்தது எலுமிச்சம்பழம், அடுத்தது மஞ்சள் காப்பு, வேப்பிலை காப்பு, அடுத்தது விரலி மஞ்சள், அடுத்தது எலுமிச்சை, அடுத்தது வேப்பிலை. இந்த மூணையும் கட்டி மாலையாக கட்டி போட்டுட்டு வாங்க. வெள்ளி செவ்வாய் தொடர்ந்து போடுங்க. காலையில் போடுங்க, சாயந்தரம் பூஜை பண்ணிட்டு மறுநாள் காலையில் போடுங்க. 30 நாளும் போட்டிங்கன்னா நீங்கள் நினச்சது கண்டிப்பாக நடக்கும், உறுதியாக நடக்கும், நிச்சயமாக நடக்கும். கண்டிப்பாக அதில் எந்த குறைவும் இல்லை. இந்த ஆடி மாதத்தில் கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுப்பினை இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடகில் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழும் துய்யனின் பாதத்தில் அன்பதிவு பெரிய தொண்டரோடு கூட்டுக்கண்டாய் அலையாளி அருதி எழுதும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அமுதீசர் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாய் நீ அபிராமியே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளவரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் என் அடியார் பெருமக்களுக்கு நல்லன தரும் என் அன்பர் என்பவர்க்கு என்று கூறி இந்த ஆடி மாதத்தினுடைய சிறப்பும் இந்த ஆடி மாதத்தின வழிபடக்கூடிய பலன்களும் என் அடியார்களுக்கு போய் சேர்மாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.